வந்துட்டு அம்மம்மா
நல்லா விட நான் சமைச்சு தரேன்.
இங்கே வந்துட்டு மீன் பொரிக்கணும் மண்ணு மண்ணு சொன்னேன்.
அதான் எனக்கு வாசம்.
தோசை மாமாய் தான் கரைக்கணும் என்ன?
முந்தியாண்ட 10 ரூபா போவா.
இப்போ நாங்கள் தேங்காய் பூவையும் போடுவோம் என்ன?
ம்.
சொன்னீங்க எவ்வளோ பொங்கி வருமான்னு.
சந்தன்.
இங்கே பச்சை ஜாம்
இல்லை, நீ
வா, நல்ல ஒரு சாஃப்டா வந்துட்டு வந்துட்டு இப்படி பிடிங்க.
இது தோசை இல்ல சப்பாத்தி.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நம்பிக்கையா
அம்மம்மா
நம்ம மனை வித்தியாசமா வணக்கமா எனக்கு?
அம்மம்மா
ஆமாம்மா, நீங்கள் சத்தம்மா என்ன சத்தம் போட சொன்னா
சத்தமா போடல அது.
அது முள்ளன்னா தான்
தானே வணக்கம் சொன்னா விளங்கும்.
வணக்கம் சொல்லல அது.
கேட்கும், முள்ள சொன்னா தான் கேட்கும்.
இல்ல எங்களை சொல்லி கிடக்கு வணக்கம் சொல்லி சொல்லுங்க. சொல்லிட்டான் வணக்கத்தை வணக்கம்னு சொல்லுங்க. பக்கம் இருக்கா
ஓ வணக்கம் தான் சொன்னேன்.
வணக்கம். முடிச்சு போட்டு தடி முடிச்சு போட்டு
வணக்கம்.
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம்.
ஏன் வினிது நீ இந்த தடியா?
ஐயோ, நான் பாத்தியா? ஆமா ஆமா, நான் பழக்கத்தை.
அப்ப நான் முறிப்பேன், உங்களோட மூத்த புள்ள நான் முறிப்பேன்.
விருதுனா அந்த தும்பு தும்பு தடிய வாசல்ல வச்சுதான் வந்து முடிச்சுவேன்.
அதை நான் முறிப்பேன் நானே அப்பமா.
சரி நீ
ஆ சரி. அப்போ நாங்களே இதில் நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மைக்கு வந்துட்டு தெரியும். கூடுதலாக வந்துட்டு வீட்டை இருந்தாலே வந்துட்டு நம்மளாம் சமையல் இல்லாமல் வந்துட்டு நாங்கள் போகிறோம். நாங்கள் எங்கள் சேனலே வந்துட்டு ஆரம்பம் தொடக்கம் வந்துட்டு சமையல் இல்லாமல் வந்துட்டு போடுற வளம் என்ன.
ம்.
அந்த காலத்துலேருந்து அம்மம்மாக்கள் வந்து கொஞ்சம் வயசு கொஞ்சம் இளமையாக இருக்க வந்து சமையல் எல்லாம் போட்டவா. இப்போ கொஞ்சம் வந்துட்டு அம்மம்மாவுக்கு வயசு கொஞ்சம் கூடினபடியாக வந்துட்டு அம்மம்மா
நல்லா விட நான் சமைச்சு தரேன்.
நினைத்தானீங்களே. ஆ அப்போ அம்மம்மா வந்துட்டு இப்போ வீடியோ வந்து
எங்க வைக்கிறது இப்ப வீட்டுக்குள்ள இங்க வெயில் அடிக்கிறது.
சுண்டு சுண்டு
பெருசாண்டு சமைக்கிறீங்களா. இப்போ அம்மம்மா என்ன சொல்லிக்காண்டா, அந்த மண் சட்டி பானை இல்லாமல் வந்துட்டு வாங்கணும்டா. வாங்கினேன்னு சொன்னால் நாங்கள் வெளியால இருந்தே வந்துட்டு சமையல் எல்லாமே வந்துட்டு போடலாம்.
என்னட்ட கூட
மண் சட்டி பானைன்னா சட்டி பானை மற்ற வந்துட்டு அந்த ஜொக்குகள் கிண்ணங்கள் எல்லாமே வந்துட்டு மண்ணிலே இருக்கும். அது வந்து நல்லா இருக்கும். அப்போ அம்மம்மா சொன்னோம் என்ன,
செம்பு செம்பு செம்பு
நீ வாங்கித்தான் நான் வந்துட்டு
செம்பு வான செம்பு தாரன்
செம்பு இல்லான என்ன செம்பு மண்ணில செம்பு
ஓ கதை கட்டேன் நான் மண்ணில் செம்பு நான் கதை கட்டேன். அப்போ வந்துட்டு அம்மா சொன்னோம் நீ வாங்கி தான் நான் வந்துட்டு வடிவா சமையல்லாம் செஞ்சு வீடியோலாம் வந்து வெளியே வந்து போடுவோம்னா அதான் வந்துட்டு அன்றைக்கு லண்டன்ல
வெளியால எந்த கடவுளை பிராந்தையில எங்களால இருக்க இல்லாம கிடக்கு.
சுட்டு ஒரு
வெயில் பிடிச்சி கொலை பண்ணது அந்த முத்துக்கு போடப்படும்.
ஓகேண்ணே. அப்போ அன்றைக்குமே வந்துட்டு லண்டன்ல இருக்கிற அக்காவும் சொன்னவா என்னண்டா, தம்பி நீங்கள் வந்துட்டு இப்படி இருக்கா ட்ரை பண்ணி பார்க்க நல்லா இருக்கும், வெளியில வந்து இயற்கையாக இருக்க வந்துட்டு பார்க்குற உறவுகளுமே நேசிச்சு பார்ப்பினோம் ரெண்டு சொல்ல நான் அம்மம்மா சொல்ல நாம் வந்து வேண்டியது இல்லாமல் அம்மா சொன்னுவா நீ வந்துட்டு வாங்கித்தான் நான் வந்துட்டு வெளியாலேருந்து நல்லபடியாக சமைச்சு வீடியோ போடுவோம்னு நான் சொன்னேன்னா, இப்போதைய கொஞ்சம் காசு இல்லையம்மா, நாங்கள் வந்துட்டு கொஞ்ச நாள் போக வாங்கி எல்லாம் நீட்டாக செய்வோம் என்ன. இப்போ அதுக்கேற்ற மாதிரியே வந்துட்டு நாங்கள் செய்வோம் என்ன. இங்கே வந்துட்டு மீன் பொரிக்கணும் மண்ணு மண்ணு சொன்னேன்.
அதான் எனக்கு வாசம் அடிக்குது.
என்ன
ஒரு காலம் மீன் பொரிச்சு சாப்பிட இல்லை.
நல்லா உப்பு தூள் எல்லாம் போட்டு, நல்லா உப்பு தூள் எல்லாம் போட்டு மசாலா
வைத்த பிரட்டு மணக்கு.
பெரிய மாவட்ட
தூள் எல்லாம் போட்டு பொரிக்கணும். இது வந்து ஒரு ஏரல் இந்த வாசம் போல கிடக்குன்னு பெரியம்மாவிடம் பொரிக்கணும் போல கிடக்குது.
பெரிய மாவட்ட.
சரி, ஓகே. இப்போ நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் இந்த வீடியோ நாங்கள் என்ன விஷயம் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால், என்ன செய்ய போறீங்க?
இன்றைக்கு நாங்கள் ரொட்டிக்கு மாப்பிள்ளை கம்மூர் சப்பாத்தி தோசை மாவு மாதிரி கரைச்சி போட்டு
மா கரைச்சி ரொட்டி சுட, இல்லை மாவை கரைச்சி ரொட்டி சுட போறீங்களா தோசை சுட போறீங்களா?
சப்பாத்தி மாதிரி சப்பாத்தி
மாவை கரைச்சி ரொட்டியோ தோசையோ?
அதுல சப்பாத்தி.
சப்பாத்தி
சப்பாத்தி. சரி, இப்போ நாங்கள் வந்து சப்பாத்தி எல்லாம் வந்து செய்ய போகிறோம்.
சப்பாத்தில சப்பாத்தி.
சப்பாத்தி எல்லாம் வந்து செய்ய போகிறோம். தொடர்ச்சி வந்து வீடியோ பாருங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ தொடர்ச்சி வந்து வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் உள்ளே போயிட்டு என்ன மாதிரி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாமே. என்ன வேலைக்கு வந்து முடிச்சிடுவீங்களா செஞ்சு?
அப்படி என்று வராதன்று நினைக்கிறேன். இனி கரைச்சி சண்டி சம்பல் வச்சு நாளைக்கு வரும் பார்ப்போம்.
ம், நாளைக்கு போகிற அம்மா வந்து இன்னைக்கு வித்தியாசமாக வந்து சமையல் செய்ய போகிறோம். அம்மா வர வர வந்துட்டு வளர்ந்து கொண்டு போகிறாவோ கட்டையா போகிறாவோ?
வெயிலுக்கு கட்டையா வரும்.
வெயில் கட்டையா.
தூண்டி வெயிலுக்கு தூண்டி
அந்த இந்த வெயிலுக்கெல்லாம் ஒரு ஆக்கள் சின்ன நான் வந்த மாதிரி கிடக்குல்ல.
முகமெல்லாம் இருக்குது எனக்கு.
அம்மம்மா இருப்பாங்க. இப்பதான் 3 வயசு புள்ள மேல கிடக்கு, சவண்டு தீர புள்ள மாதிரி.
எனக்கு முகமெல்லாம் இருக்கு வெயிலுக்கு பொக்க ஊடி
ம், ஓ, சரியான முறைக்கு வந்து இப்போ வெயில் வந்துட்டு அதிகரிச்சு கொண்டு இருக்குது.
வீட்டுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
முப்பண்ண வள்ளி.
முப்பண்ணு கிடக்கலாமா?
இருந்தா தான் கிடக்கலாம்.
இதோட சரியான ஹீட்டாக இருக்கு நிலைமை. நம்ம என்ன முன்னுக்கு வந்துட்டு எங்க வீட்டையும் வந்து அவுட் குழம்பு ஒன்று இல்லை தானே.
அதான் வருத்தம்.
அதால வந்துட்டு வெயில் வந்துட்டு அப்படி துருவா வீட்டுக்கு பிடிக்கிறதால சிவர் சைட்ல வந்து சுடு.
அந்த தரப்பாடு எடுத்து கட்டுவோம் அப்படி.
சரி, அப்படி கட்டினா வடி இருக்கா வீடு பூரா பயந்து ஓடுவீனம். இப்போ நான் கண்ணக்க காய்ச்சி கொள்ளாம உள்ள போய் என்ன செய்யறேன்னு சொல்லி பார்க்கலாமே. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன செய்ய போறீங்க?
இது நான் கணக்க இல்லை, ஒரு சுண்டு மாத்தான்.
இங்கே பாருங்க, அம்மா வந்துட்டு
அதாவது நீட்டிச்சு போகிறாள் ஒரு சுண்டு.
மா வந்து எடுத்துக்கோ, கோதுமை மா என்ன.
ஓ இனி உப்பு எல்லாத்தையும் போட்டு முதல் கலப்பம்.
ம் ம் மாவு மற்ற என்ன செய்ய போறீங்க? மாவு வந்து சாப்பிட்றாங்க, தொட்டு சாப்பிட்றாங்க.
சம்பல்
இங்கே பாருங்க, வெள்ளை சாம்பல்,
சைனீஸ், அது பேர் சைனீஸ்.
வெள்ளச்சம்பல்,
வெள்ளை சாம்பல் என்ன?
உப்பு போட்டாச்சு.
செங்கஞ்சம்பல்,
ம்,
சீனியும் போடுறவன்.
ஒரு சொட்டு
அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு டம்ளர் தண்ணி வச்சு
இப்போ இனிப்பு தன்மையாக இருக்கட்டுமே.
ஆமாம்மா, என்ன சம்பல்? சைனா சம்பளா?
போட வேணும்.
தம்பி தள்ளி நின்றாம்பி அங்கால.
இறக்குறாங்க நல்லா கலந்துட்டு
ம்,
இனிப்பு ரொட்டி லைட்டாக.
சீனி போடுறீங்க.
சரி கணக்க போடல சொட்டு
என்னதுக்கான சீனி போட்டு நீங்கள்?
கொஞ்சம் இனிப்பு தன்மையாக இருக்கட்டுமே.
அதான் சப்பாத்தி என்றது.
ம், இங்கே பார்த்து கதைச்சா நல்ல முன்னு நான் யோசிக்கிறேன்.
சம்பாத்தி
இப்போ என்ன செய்ய, கொஞ்சம் எவ்வளோ தண்ணி விட போகிறோம்?
சம்பாத்தியா
எண்ணெய் சொட்டு விடுவேன்.
ஆ
இது நல்லது. இது எண்ணெய் தெரியுமா?
மூச்சு வேற எங்க
ம்,
உளுத்து விடு.
அம்மம்மா.
ஒரு கரண்டி எண்ணெய் கணக்காக விழுது விடு.
ம், இந்த கரண்டியா ஒரு கரண்டியோ?
உங்களுக்கு நான் விளக்கை.
இதால இல்லை, சின்ன கரண்டியால.
ஆ,
சாமி நான் கூட
அம்மா குழப்பியோன்னு
ஒழுங்கா பழகட்டுமா?
என்னைய கூடானே.
கணக்க விட்டுருக்கு.
தம்பி என்ன பாட்டுக்கடா ஆறு?
தண்ணி தான் இது மாக்கும் போகிற ஒரு கடையும்
அந்த கடையும் போட்டோம்.
ஏன்னா நாங்கள் இந்த மா வாங்குறது
இதை போய் செஞ்சு பார்த்தீங்களே அம்மா?
இல்லை, இந்த இதான் ஃபஸ்ட் டைம்.
இதே தான் செய்கிறோம். புதுசாக
இதுதான் பெஸ்ட்.
ஆ ம் ம் நீங்கள் தண்ணி எவ்வளோ விட்ட நீங்கள்?
புதுசாக செய்கிறோம். தனி ஒரு
தண்ணி பார்த்து பார்த்து அளவளவா
ம்
கொட்டி சொட்டாய்
விட்டு கரைக்கிறது. தோசைமா கரைப்போம் இல்லோ, அதே மாதிரி கட்டி இல்லாமல் நல்ல இதா அமர்த்தி கரைச்சு.
ஆ ம் ம் இங்கே பாருங்க, இன்னொரு பதத்தில் அம்மா கதைக்கிறாண்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு வந்துட்டு ஒரு பதத்துக்கு எடுக்கணும்.
பிரெட் அம்மா,
தோசை மாமா செய்யணுமே
பிரெட் அண்ணாவா?
வேணுமன் தண்ணி இப்போ தான் கேட்ட வந்தேன் அம்மா. மா தண்ணி நீ அப்புறம் மா வாங்க கடையம் இல்லை பூட்டாண்டு.
கடைக்கு போனால் ஒரு 20 ரூபா கேட்பாங்க இல்லை,
உண்மையா நானே அப்படி இல்லை. நான்
ம்
அதுக்கு தான்.
அம்மா சத்தம் அம்மா, இந்த மாதிரி நம்ம வாங்கி வைக்கிறது இல்லை.
ஓ இப்போ வீட்டை கூடுதலாக வந்துட்டு அரிசி தானே.
இப்போ அரிசி மாதிரி தான் வாங்குறேன் நான். பக்காட்டை பண்ணி கொண்டு நான்
ம்
என்னன்னு சொன்னா இப்போ ஒரு அவசரத்துக்கு நாங்கள்
அக்கா வந்து
ம் தம்பி இப்போ கடைக்கு போகிறோன்னா கூடுதலாக காசு வைக்கிறான் என்ன பக்கம்ட்டு.
50 ரூபா 20 ரூபா கேட்பாங்க.
ஒரு நாள்
முதல் 10 ரூபா கேட்பான், இப்போ சாமான கொஞ்சம் பிரியாணி பக்கம் 50 ரூபா கேட்குறான் என்ன.
ம்
விலைக்கு தக்கனபடிதான்
ம்
ஆனா அண்ணா ஒரு நாளைக்கு 130 ரூபாய்க்கு சாப்பிடுறது கிடையாது.
முந்திய முந்தியாண்டா 10 ரூபா போவான்.
ம் இப்போ 10 ரூபாய்க்கு என்ன வாங்குறது?
அது என்ன வாங்குறாங்க?
வளர்ந்துட்டுதான் பிள்ளைகள் வளர்ந்துட்டு
ம்
உஷாராயிட்டுது.
ஆனால் படிக்கிறான் இல்லை வீட்டில்.
தண்ணி விடட்டு
அம்மா இன்றைக்கு தேங்காய் வந்து
ஆ 200
என்ன விலை இப்போ போகுது அங்கே
200 250.
ரூபாய் 150 ரூபாய்.
ஒரு தேங்காயோ?
சரி.
அந்த ரஜி வந்து ரஜி கடை இருக்குது.
ஓ
ம்
அதுல அந்த அண்ணா ஒருத்தவங்க என்ன விளையாண்டு கேட்க கணக்கை கூச்சி கிடந்தது.
ம்
நான் கிட்ட நின்று விளையாண்டு கேட்க வாங்க வாங்க 200 250. நான் வச்சிருங்க வேண்டாம். நான் ஓ நான்
ஒரு தேங்காயோ?
ஆ இப்போ நல்லா
சி
இல்லை, நான் சொல்லிப்பட்டு வந்தேன். உங்கள்கிட்ட ரஜ்ஜியை வேண்டி நான் தக்காளி பழம் வேண்டி நல்ல வடிவ வதக்கி போட்டு ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம காய்ச்சி வேணும் வந்து
இங்கே பாருங்க, நல்ல ஒரு பதமாக வந்துட்டு அம்மா கரைச்சிட்டார் அம்மாவை.
ஆ நல்லா தானே.
தோசை மாமாயை தான் கரைக்கணும் என்ன.
கட்டிடலாம்.
ஆனால் வந்து இது ஒரு சப்பாத்தி, ஆனால் தோசை இல்லை. தோசையும் சுடுறது இல்லை இப்படி தண்ணியில் கரைச்சி.
அது
அது அது வழுக்க தோசை, அது வழுக்க தோசை.
வாழைக்காய் தோசை
உளுந்தெல்லாம் போட்டு தான் நான் செய்கிறேன்.
நாளைக்கு ஒரு ஐட்டம் உண்டு.
உளுந்து வெந்தயம் எல்லாம் போட்டு
ம் அது வழுக்கல் தோசை என்ன. இப்போ இன்றைக்கு வந்து சப்பாத்தி.
சப்பாத்தி
நாளைக்கு வந்து பங்குனி திங்கள் இல்லை,
ம்
ஓ பொங்கடிப்பீங்க
நாளைக்கு மதியம், நாளைக்கு எங்களுக்கு மத்தியானத்துக்கு சோறு வேண்டாம்.
குண்டு தோசை செய்வோம்.
சரி, அப்படி செய்ய வேண்டாம்.
இது அவ்வளோ கொண்டாங்க.
அது குண்டு தோசை வர்றான்னு சொன்னா அந்த என்ன சட்டியடா
குண்டு தோசை சட்டி.
குண்டு தோசை இட்லி சட்டி.
இல்ல, அது அது இல்ல, அதுலயே அந்த நான் சட்டியா அதான்
ம்
அது உங்களுக்கு நீங்க கணக்கு படிக்கணும்.
இல்ல, மற்றது வராதான் கொஞ்சம் வர கஷ்டப்படுது, வச்சு தட்டி கொண்டு கிடக்கும்.
ம் சரி. ஆ சரி ஓகே.
சரி, இப்ப வர தொடக்கம்.
இது வந்து நாங்கள் நல்ல வடிவாக கரைச்சிட்டோம். இங்கே கொஞ்ச நேரம் வைக்கணுமா? அது என்ன ஒரு 2 நிமிஷம் பேக் பண்ணாங்க மூடி. கொஞ்ச நேரம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வச்சா ஒரு 3 நிமிஷம் வச்சுட்டு பார்ப்போமா என்ன மாதிரி.
சம்பல் அரைச்சி போட்டு
சரியம்மா, இப்போ என்ன செய்ய போறீங்க?
உப்பு போட்டுக்கிறாங்க. ஏன் போடல?
ஒரு 3 நிமிஷம் வந்து நாங்கள் வச்சு நாங்கள் என்ன
ஆமா கூடாது.
ஏன் கொஞ்சம்
ஐயோ
இங்கே மிளகா சரியாக முத்திட்டேன்னு
ம்.
ஒருக்கா மோர் மிளகா போடணும்.
இங்கே பாருங்க.
மிளகா மல்லிகை
ஓ, நான் ஒரு நாள் போட்டு காட்டுறேன் பாருங்க.
அது மெல்லியா.
மல்லிகை
ஆ, போதும் போடுங்க. கருவேப்பிலை,
ம், போடுங்க. நான் ஆக்சுவலி போனால் காஞ்சின்னு மிளகா
வெங்காயம்.
நானும் பாரு.
ஆயிட்டேன் தோட்டத்துக்கு.
ஆ, ரோட்டில் இருக்க மிளகா சின்ன கண்டிப்பா.
இந்த முறை மல்லி வேண்டாம், கறி மிளகாயம் பண்ணி போட்டுருவோம்.
ம், ஒரு 3 நிமிஷம் மத்தியம் எடுத்தாச்சு அந்த கரைச்சது.
பாரு.
எங்களுக்கு வந்து அம்மா பாருங்கோ, இதுக்காக வந்துட்டு இங்கே பாருங்க. இது கருவேப்பிலை மாதிரி என்ன போட்ட நீங்கள்? ம் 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 அதுக்குல்ல ஏன் போட்ட நீங்கள்?
கருவேப்பிலை, பச்சை மிளகாய், உப்பு உம்மெல்லாம் போட்டுதான் இருக்க. அடிக்க மிச்சியில சேர்ந்து அப்படி வெங்காயம் போடுவாங்க.
ஆ சரி. ஆ ஆமாம், பேச மாட்டா. சரி, வெங்காயம் போடுங்க, போட்டு சொல்ல வேண்டாமா?
போட்டுவோம். சொல்ல வேண்டாம். இங்கே தேங்காய் முடியும்.
மூடி விடுவோம்.
ஆனால் நான் அடிக்க மாட்டேன்.
நீங்கள் அடிக்க கரண்ட் அடிக்கும். அன்றைக்கு அம்மா அடிச்சது கரண்ட். ஓ, மெதுவாக தான் அடிக்கும். போட்டு பாருங்க. ஆமாண்ணே, அடிக்காத நீ கொழுவண்ணே. அப்படி கொழுவிட்டு அமர்த்தி பிடிக்கணும் மேலே. ஓகே, நாங்கள் நல்லபடியாக அடித்து போட்டு நாங்கள் காட்டுறோம் என்ன மேலே சத்தமாக இருக்குன்னு அடித்து போட்டு பார்ப்போம். நல்லபடியாக அடிச்சிட்டீங்களே.
அவள் தேங்காய் போட்டு அடிப்பேன்.
இங்கே பாருங்க.
தேங்காய் போட இல்லை.
யோ, இது வந்து நல்லபடியாக அடித்து எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் தேங்காய் பூவையும் போடுவோம் என்ன.
ம்.
ம், நான் தான் அடித்தேன் நான்.
ஆ, போய் சொல்லாத.
ம், என்ன, நான் தான் மிக்சியில் போட்டேன் பயமண்டு. அப்படி இங்கே பாருங்க அம்மா, போசுக்கு இப்போ வடிவாக இருக்கும் புற என்ன நல்ல வடி. ம், மைங்க இப்போ மிக்சியில் போட்டுங்க. அம்மா அடிச்சு போட நம்ம போட மாட்டோம்.
அம்மா அடிப்பா.
சரி, பயமான வா
ஆ, ஐயோ புடி.
பூட்டவே தெரியாது பார்த்தீங்களா? அமர்த்தி பிடிக்கணும் இல்லை மேலே கை. சமையல் சம்பல் முடிஞ்சுது,
ஓ, அடிச்சாச்சு.
அடிச்சாச்சு. இங்கே பாருங்க. ஆனால் கொஞ்சம் வெள்ளை கலர் அடிக்கிறேன் நான்.
வெள்ளை சம்பல்.
இல்லையாண்ணே, இது பச்சை சம்பல் அண்ணே.
பச்சைதான்
பச்சையிலோடா வெள்ளையடா?
அண்ணே, இது அம்மா இது பச்சை சம்பல் இல்லை அண்ணே, பச்சை மிளகா சம்பல்.
ஓ, பச்சை மிளகா சம்பல் வெள்ளை தான்.
பச்சை மிளகா சம்பல் ரெண்டு வெள்ளை சம்பலா வரும்.
பச்சை மிளகாய் சம்பல்லாம் கணக்கா போடல.
பச்சையாவா?
எரியுது, வயிறு வயிறு எரியுது.
என்ன சின்ன பிள்ளை மாரி இதுன்றீங்க.
ஓ, என்ன
உங்களுக்கு எரியுது, எங்களுக்கு எரியல பார்த்தீங்க.
எங்களுக்கு எனக்கும்
இல்லை, வெயில் கேக்கு உரப்பு குறைக்கணும்.
ஓ மேல அதையும் கொட்டுங்க அம்மா அடிச்சு.
நீங்க சுடு.
Right, okay. சம்பளம் நல்லபடியாக அதை எடுத்தாச்சு. நான் கடைசியில் காட்டுறேன். அப்படி எங்கே பார்த்தா தெரியும் அம்மா அந்த தோசை வந்து சுட போகிறான்னு. மலைக்க போகிறீங்களே இங்கே. சரி, சம்பளம் அது மடுத்து போட்டு நாங்கள் பார்ப்போம் என்ன. அம்மா எங்கால அடுப்பு போட்டாச்சு. இது இதுலேயே சுட போகிறீங்களாம்மா?
இது தோசை இல்லை, சுத்தமான லேடி.
அப்போ தோசை மாதிரி சப்பாத்தி என்ன? சரி, ஓகே, நாங்கள் சுடுவோமே. அடுப்பு கொதிச்சுட்டு என்ன விடுங்க பார்ப்போம்.
காணாது. இப்போ நக்கல்
இது பொங்கி வரும் என்ன
என்னண்டு பங்கு வரும்?
சொன்னீங்க எவ்வளோ பொங்கி வருமான்னு.
அது வேற.
ஆனால் வட்ட சட்டி இல்லை இது.
அது இது இது அடிபாட்டு போனது.
சண்டை போயிட்டு இப்போ இஞ்சால் பக்கத்தால் அவரை போன இடத்துல தலையில அடிச்சு போட்டாங்க. அதான் சொல்லி கேட்கணும்.
வேகி வரட்டும் என்ன வேகி வர திருப்பி போட்டு எண்ணெய் பூசி பேருந்து திருப்பி போட்டு எண்ணெய் பூசி
ம் ம் என்னத்தில் பூசுறேன்னு சட்டிலையோ தோசையிலையோ?
தோசையில்
இஞ்சால பார்த்தா தெரியும். அம்மம்மா பாருங்க தேசி புளி எல்லாம் போடுறா. ஏன்னம்மா வாய் கூசுது?
புளி
அவன் வாயில வச்சு பாவம் புளியேக்கா.
கொஞ்சம் விட்டுறாது. என்ன
அண்ணே வாயில வை என்ன பாவம் புளிய இருக்கா?
குடிக்கத்தான் போதும்.
குடிக்க போறீங்களே?
எனக்கு வந்து தெரியாது அந்த புளி எழுதுன்னு
இங்க
உப்பேன் தொட்டு தின்னு
புளிக்கலையோ ஒன்று
அதுதான்
இங்க
சாப்பிடானே செஞ்சாலும் எனக்கு வாயில செய்யுது அம்மா குடிக்க. இங்கே வாங்க, நல்ல உடையா வந்துட்டு வேகி கொண்டு வருது. நினைச்ச மாதிரி வருது. பார்த்து பழகுங்க, சும்மா தேவையில்லாம கொமாண்ட் பண்ணாம சமையல் இல்லை என்றாலும் என்ன
என்ன
அதுதான். அது நாங்கள் வந்துட்டு பிரட்டி விடுவோமே.
இல்லை நீ
வாவ் வா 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 வாவ். சரி ஓகே, இது நல்ல வடிவாக வந்துட்டு வேகட்டுமே.
சப்பாத்தி ரெடி, சப்பாத்தி ரெடி.
என்ன செய்றீங்க ரெண்டு பேரும்? வா என்ன சரி அம்மம்மா
இதுதான் சப்பாத்தி.
ஒரு சப்பாத்தி முடிஞ்சுதே. நல்ல சொப்டாக இருக்குன்னு மஞ்சு பாருங்க. நல்ல ஒரு சொப்டாக வந்துட்டு வந்துட்டு இருக்குது.
இது கொஞ்சம் சொத்தாக்குறது.
இஞ்சி பாருங்க, ஒரு பேப்பர் போல கிடக்கு என்னண்ணே.
ஏற்படுங்க
ம் ஆனால் தோசை மாதிரி தானே இது? என்னண்ணே
இதுதான் சொல்லுவோம்.
தோசை மாதிரி தான் சொல்றது என்ன? ஆனால் தோசை இல்லை, சப்பாத்தி.
தோசை இல்லை இப்படி கிடவா, தோசை இப்படி கிடவாடன்
சப்பாத்தி திரும்பி இங்கே பார்ப்போம், திரும்பி பார்ப்போம். தோசையாக்கா பாப்பம் இப்படி பிடிங்க. சொல்லுது. சரி ஓகே, அடுத்தது வந்துட்டு நாங்கள் நல்ல வடிவாக வந்து சுடுவோமே.
ஏன் இவ்வளோ இப்படி பிடிச்சி பிடிச்சி ஆடலாம?
சுட்டு போட்டு பார்ப்போம். கிளப்பி பாருங்க வருதோன்னு. இது எனக்கு என்ன அந்த சட்டி புள்ள போலோட கண்ணியமா பக்கம் கிளம்பாதான்.
ஏன்
இப்போ தண்ணியா இருந்தா உள்ள
இதுதான் சப்பாத்தி என்றது.
ஆனால் ஒரு இது வடிப்பும் இல்லாமல் நீட்டாக வந்துருக்கு. இங்கே பாருங்க, நல்ல ஒரு வடிப்பு இல்லாமல் நல்ல ரவுண்டாக வந்துருக்கு.
ரவுண்டா வந்துருச்சு.
இங்கே பாருங்க, நல்ல ரவுண்டாக வந்துட்டு அப்படியே வந்துருக்குது. இங்கே அப்படி மடித்து போட்டு வைக்க சரி நல்லா இருக்கும்.
அது அப்படியே இப்படி இப்படி மடிச்சு ஏன் இதுதான் சப்பாத்தி.
ம் பார்த்தீங்க சப்பாத்தி அதை அப்படி நிமித்தி விட்டா முழு வட்டம் உடையாது பார்த்தீங்களே. சரி, நாங்கள் இப்போ எல்லா சப்பாத்தியும் சுட்டு போட்டு நாங்கள் சாப்பிடக்க பார்ப்போம்.
மூட்டி விடு.
என்னம்மா எல்லாத்தையும் சாப்பிடக்க பார்ப்போமே. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு நல்ல வடிவாக வந்துட்டு இல்லை அம்மா செஞ்சுட்டா இங்கே கிட்ட கொண்டு வந்து பார்த்தா தெரியும். இங்கே பாருங்க, நல்ல நீட்டாக வந்துட்டு அம்மா செஞ்சுருக்காங்க. இங்கே பாருங்க, கிட்ட வாடா.
இதுதான் உண்மையிலேயே சப்பாத்தி.
இங்கே பாருங்க, சப்பாத்தி வந்து நல்ல முடிஞ்சு அப்படியே வந்துட்டு பச்சை சம்பல்.
இங்கே
உங்கள் அம்மா கிட்ட கொண்டு வந்துட்டு
இப்படியே பிச்சு தொட்டு சாப்பிட்றேன்.
தொட்டு சாப்பிட்றேன். நாங்கள் பிச்சு அம்மா கொண்டு கொடுத்துட்டு
நான் சாப்பிடல.
வெக்கைக்கு சாப்பிட மாட்டோம் அம்மா.
அம்மா இந்த ஜம்பலை பாப்போம், உப்பு காணும்.
சம்பல் எடுத்து
என்னது தாய சட்டத்தை பாரு,
ம்
சாப்பிட்ற சட்டத்தை பாரு.
நான் உப்பு போட்டு வழியா காணும்.
அம்மா மாம்போடுவா.
நான் பதியும்.
நான் போடல. சரி,
ஆ
நல்லா இருக்கேன்.
இல்லை ஈ நிம்மதியே.
அதுதான் சப்பாத்தி.
ம்
இது தோசை இல்ல சப்பாத்தி.
ம் ம் சம்பல் வந்துட்டு வேரில் உள்ளடாக. ம்
பச்சை மிளகாய்
நான் என்ன செத்தல்ல செய்யல ஐயா, உங்களுக்கு வயிறு
ம்
கையெல்லாம் எரியுது, சம்பல் கை
எரியும். என்னத்த இல்ல பர என்னத்த
என் கையால் பிடிச்சிருங்க.
இந்த தெரியுது.
மிளகாய முறிச்சு போட்டது நான் கரண்டியால இந்த ஜம்பலம் வலிச்சு கரண்டியாலே
ஓ ஓ
அவ சுவர் இருக்குது அழகா எரியும்.
இதன்னது
கழுவினா அந்த இது இஞ்சி
மிக்சி கப்பு.
இங்கே
அம்மாக்கு மிக்சி கப்பு தண்ணி ஊற்றி சொல்லாது எனக்கு கையெறியுதுண்டா. அப்ப நான் அந்த சட்டி தண்ணீர் கழுவுறேன் எனக்கு
பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் பிடிச்சா தான் சாப்பிடுவேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கா?
உண்மை அதுக்காண்டி இல்லை. இந்த இப்ப நாங்கள் பானுகள் பனி சொல்வாங்கிற நேரம் டப்பண்டு கூட நான் கரைச்சி போட்டு என்ன கரைச்சி போட்டு இப்படியே சப்பாத்தியா சுட்டு இந்த ஒரு ஒரு சொட்டு தேங்காய் எடுத்தோம்னு சொல்லி சொன்னா நாலு பச்சை மிளகாய் போடுறது, வெங்காயத்தை போடுறோம், கருவேப்பிலை
பானுக்கு 70 ரூபா 80 ரூபா. ம்
ம்
உருவி போடுறோம், ஒரு சம்பல் அடிக்கிற.
கருவேப்பிலை கிடக்குதானே வேணுமா?
பச்சை மிளகாயம் வாங்கி வச்சிருக்கிறேன் நான், தேங்காயம் வாங்கி வச்சிருக்கிறேன்.
அம்மா
பெருசாக என்ன இந்த இல்லை.
எண்ணெயும் தேவை, எண்ணெய் இல்லை அந்த சட்டியில சுட்ட வடிச்சா.
சைதா கருவேப்பிலை 5 சொன்னா.
அப்ப இது பனிசுகள் பானுகள் வாங்குறேன்டா காசை கொடுத்து இந்த நாளையில இந்த மாதிரி இருக்குமே. அதுக்காண்டி தான் உண்மையா நான் இது இப்படி சுட்டது காரணம் என்னன்னு சொன்னா, இதே மாதிரி பாக்குற உறவுகள் நீங்களும் காலமா
அண்ணா.
சரி, ஓகே, கண்டிப்பாக வந்துட்டு
ஒரு அஞ்சாக தயாரிச்சு செய்யுங்கோ.
இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுத்துன்னா நாங்கள் போகிற வீடியோ
வெல்வெட்டு அமர்த்துவோம். பிறகு இனிப்பு உப்பெல்லாம் கணக்கா இருக்கிறது.
நல்லா இருக்குது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. இது முடிச்சு கொள்ளுவோம். பாய் காட்டிடுங்க. பாய்.
பாய்.